ஒரு தனி கிணறுங்க, 5 HP சர்வீஸுங்க, 17 லட்சம் லிட்டர் LBP வாய்க்கால் தண்ணி ஸ்டோர் ஆகிற மாதிரி பண்ண குட்டைங்க, 330 அடி தார் ரோடு பேஸுங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க வெள்ளக்கோயிலுக்கும் முத்தூருக்கும் சென்ட்ரல் இருக்குதுங்க. வெள்ளக்கோயிலுக்கும் 12 கிலோமீட்டருங்க, முத்தூருக்கும் 12 கிலோமீட்டருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரே சதுரமான காடுங்க. தார் ரோடு பேஸ் மட்டுமே 330 அடி வருதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க காடு. கிழவக்கம் வந்து பார்த்திங்கன்னா 330 அடி தார் ரோடு பேஸுங்க. அதே மாதிரி வடபக்கம் பார்த்திங்கன்னா ஒரு மண் தடமும் இருக்குதுங்க. அந்த மண் தடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20 அடி அகலமான மண் தடங்க. மொத்தம் 4 ஏக்கர் 66 சென்ட் அளவுள்ள இந்த லேண்டுக்கு கிழவரம் தார் ரோடுமே வடவரம் மண் ரோடுமே இருக்குதுங்க. அதனால் நாளைக்கு நம்ம இதை 2.5 ஏக்கராவாக பிரித்தா கூட ஈஸியாக பிரிக்கலாம். கிழக்கு பார்த்தும் பிரிக்கலாம், வடக்கு பார்த்தும் பிரிக்கலாம். அதே மாதிரி இந்த காட்டை ஒட்டி மேவரை வந்து பார்த்திங்கன்னா LBP வாய்க்கால் தண்ணியோட உரம்பு தண்ணி போகுதுங்க. இந்த உரம்பு தண்ணியை வந்து நம்ம அப்படியே சேவ் பண்ணுறதுக்காக தான் 17 லட்சம் கொள்ளளவு கொண்ட இந்த பண்ணைக்குட்டை வெட்டியிருக்குதுங்க. இந்த பண்ணைக்குட்டையோட யூசேஜ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிணத்துல எப்போவுமே தண்ணியோட வளம் வந்து சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காக இதை பண்ணியிருக்குதுங்க. கிணறு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 20 அடி போயிருக்குங்க. 15 அடியிலேருந்தே நல்ல தண்ணிங்க. இன்னும் வந்து 15 அடி வெட்ட போகுதுங்க. மொத்தம் 35 அடி ஆழம் கிணறு வெட்டிட்டோம் அப்படின்னா அருமையான தண்ணியாக ஆயிருமுங்க. பக்கத்துலேயே நமக்கு 17 லட்சம் கொள்ளளவு கொண்ட நமக்கு வந்து ரிசர்வ் வாட்டரும் இருக்கிறதுனால கிணறு எப்போவுமே தண்ணி மொய்யாது. இந்த பிளான் எதுக்குன்னாங்க, நீங்கள் 4 ஏக்கர் 66 சென்ட் வாங்கும்போது ஏதாவது மர வகைகள் வச்சு தோட்டம் பண்ணுறீங்க அப்படின்னு வைங்க, தண்ணி வந்து எப்போவுமே மோயக்கூடாது, எப்போவுமே தண்ணியோட சப்ளை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அட்வான்ஸாக யோசிச்சு தான் இந்த டெக்னிக் பண்ணியிருக்குதுங்க. ஸோ தண்ணிக்கு எல்பிபியோட உரம்பு தண்ணி போயிட்டு இருக்கிறதுனாலங்க தண்ணிக்கு இந்த ஏரியாவில் பிரச்சனை கிடையாதுங்க. LBP தண்ணி நம்ம தோட்டத்துக்கு வந்துருங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 HP EB சர்வீஸ் இருக்குதுங்க. நாம் வந்து தோட்டம் பண்ணுறதுக்கு வசதியாக வந்து கிணறும் EB service தண்ணி வசதி எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தோட்டம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஏதாவது நாங்கள் இண்டஸ்ட்ரியல் அமைக்க போகிறோம், கமர்ஷியல் பர்பஸ்க்கு வேணுனாலும் இந்த லேண்டை எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. தார் ரோடு பேஸ் 330 அடி, 330க்கு 550ங்கிற மாதிரி ஒரு அமைப்பான லேண்டுங்க. ரெண்டு பக்கம் தட வசதி வந்துடுதுங்க. அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்கு பயன்படுத்தலாம், கமர்ஷியல் யூஸ்க்கு பயன்படுத்தலாங்க. நீங்கள் எப்படி என்ன யூஸ்க்கு பயன்படுத்துகிறீங்களோ அது உங்களை சார்ந்ததுங்க. இந்த 4 ஏக்கர் 66 சென்ட் அளவுள்ள லேண்டோட ஒரு ஏக்கரோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 33 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க.